வணக்கம். Cradle to Cremation YouTube சேனலுக்கு வருக வருக என்று உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய யூடியூப் நிகழ்ச்சியில் பகுதி ஒன்று ஜுராசிக் தீவுகளும் ஜுராசிக் விலங்குகளும் என்பது பற்றிய உண்மை செய்திகளை பார்ப்போம். காலபாகாஸின் ஈர்க்கக்கூடிய எரிமலை நிலப்பரப்பளவுக்கு மேலதிகமாக Galápagos தீவுகள் தீவிர சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்கப்பட்ட உள்ளூர் இனங்களுக்கு பெயர் பெற்றவை. மேலும் இந்த தொலைதூர தீவுக்கூட்டத்தில் மட்டுமே உலகில் எங்கும் இல்லாத உள்ளூர் இனங்கள் காணப்படுகின்றன. Galápagos தீவுகளை பற்றி நான் மிகவும் ஆர்வமாக உள்ளேன். புவியியல் மற்றும் விலங்கியல் இரண்டும் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன் என்கிறார் சார்ல்ஸ் Darwin. இந்த தொலைதூர கூட்டத்தில்தான் சார்ல்ஸ் Darwin பல்வேறு பறவைகளை இனங்களுக்கு இடையிலான வேறுபாடுகளை முதன் முதலில் கவனித்தார். Galápagos வனவிலங்குகள், குறிப்பாக பறவைகள், மிகவும் ஒன்றுக்கொன்று ஒத்தவை. ஆனால் அவர் பழகிய மற்ற உயிரினங்களிலிருந்து மிகவும் வேறுபட்டவை என்பதை அவர் குறிப்பிட்டார். இது விலங்குகளின் உருமாற்றம் பற்றிய கோட்பாடுகளுக்கும் இறுதியில் பரிணாம கோட்பாட்டிற்கும் வழிவகுத்தது. மீதமுள்ளவை அவர்கள் சொல்வது போல் எல்லாமே வரலாறுதான். மேலும் இது அனைத்தும் இந்த தீவுகளின் மிகவும் தனித்துவமான விலங்குகளால் ஏற்பட்டது.
இந்த தீவு கூட்டத்தின் இயற்கை வரலாறு மிகவும் குறிப்பிடத்தக்கது. அது தனக்குள்ளேயே ஒரு சிறிய உலகம் போல் தெரிகிறது என்கிறார் சார்ல்ஸ் Darwin. அது என்ன அப்படி தனி உலகம் என்பதை நீங்கள் காண வேண்டாமா? பெரும்பாலான டூரிஸ்டுகளிடம் கேட்டால் அவர்கள் அதிகம் பார்க்க விரும்பும் விலங்கு ராட்சச ஆமை என்று கூறுவார்கள். இந்த கம்பீரமான ராட்சச ஆமைகள் கிட்டத்தட்ட வேட்டையாட வேட்டையாடப்பட்டு அழிந்து போயின. ஒரு காலத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான எண்ணிக்கையில் இருந்த ராட்சச ஆமை, அவற்றின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மூவாயிரத்திற்கும் குறைவாக குறைந்தது. அந்த சரிவின் பெரும்பகுதி கடற்கொள்ளையர்கள் மற்றும் மாலுமி மாலுமிகளின் வேட்டு வேட்டு வேட்டையாடுதலால் ஏற்பட்டது. முதலில் நாம் Galápagos பச்சை கடல் ஆமையை பற்றி பார்க்கலாம். ஈக்குவடார் நாட்டிற்கு வந்தபொழுது விலங்கு பட்டியலில் முதன்மையான பொருள் பச்சை கடல் ஆமை. நீங்கள் கடல் பச்சை ஆமையை எப்போதாவது பார்த்தது உண்டா? அல்லது கடல் ஆமையை உயிருடன் கடலில் ஒருபோதும் பார்த்ததில்லை என்பது எனக்கு மிகவும் தெரியும். இதை பார்த்து நீங்கள் ஏமாற்றமடையாதீர்கள். நீங்கள் ஸ்னார்க்கிளில், குறிப்பாக இசபெல்லா தீவில் உள்ள புண்டா வின்சென்ட் ரேகாவில் Galápagos பச்சை ஆமைகளை அதிகமாக காணலாம். அங்கு உங்கள் கால்களை நனைக்காமல் சிறிய விரிகுடாவை கடந்து நடக்கக்கூடிய அளவுக்கு ஏராளமான ஆமைகள் எப்பொழுதும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து மிகவும் மகிழலாம். இரண்டாவதாக பச்சை கடல் ஆமை. பச்சை ஆமைகள் இந்த தீவுகளுக்கு மட்டுமே சொந்தமானவை என்பது உண்மை. பச்சை ஆமைகள் உண்மையில் உலகின் பிற இடங்களில் காணப்படும் பச்சை கடல் ஆமைகளிலிருந்து சற்று வித்தியாசமான உயிரினமாகும். அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அழிந்து வரும் உயிரினங்களுக்காக பட்டியலிடப்பட்டன. மேலும் சுமார் ஆயிரத்தி நானூறு இனப்பெருக்க பெண் ஆமைகள் மட்டுமே Galápagos தீவுகளில் வாழ்கின்றன.
அடுத்தபடியாக கலபகாஸ் நில இக்வானா பற்றி பார்க்கலாம். ராட்சச கலபகாஸ் நில இக்வானா கலபகாஸ் தீவுகளுக்கு முற்றிலும் தனித்துவமானது. அவை கிட்டத்தட்ட ஆறு அடி நீளம் வரை வளரக்கூடியவை மற்றும் குறிப்பிடத்தக்க வகையில் வேகமாக கலபகாஸ் நில இக்வானாக்கள் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளன. மேலும் பல தீவுகளில் வேட்டையாடப்பட்டு அழிந்து வருகின்றன. கடல் இக்வானாக்களின் மிகுதியைப் போலல்லாமல் இசபெல்லா தீவில் ஐநூ ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் இடையே இந்த விலங்குகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. அடுத்தபடியாக நில இக்வானாக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சார்ல்ஸ் Darwin ஆராய்ச்சி நிலையம் இந்த மாபெரும் உயிரினங்களுக்கான இனப்பெருக்க திட்டத்தை தொடங்கியது. மேலும் அவற்றை பால்ட்ரா தீவில் மீண்டும் அறிமுகப்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. பால்ட்ரா விமான நிலையத்தில் நில இக்வானாக்களை பார்ப்பது அசாதாரணமானது அல்ல. பால்ட்ராவில் நில இக்வானா துளைகள் இருப்பதற்கான ஆதாரங்களை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தபடியாக கலபகாஸ் இளஞ்சிவப்பு நில இக்வானா. இளஞ்சிவப்பு நில இக்வானா தீவுகளில் ஒருவராலும் பார்க்க முடியாத ஒரு விலங்கு. இளஞ்சிவப்பு இக்வானா மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. மேலும் இருநூறு மட்டுமே எஞ்சியுள்ளதாக நம்பப்படுகிறது. இந்த இக்வானாக்கள் கலபகாஸ் தீவுகளில் உள்ள மிக உயரமான மலையான மவுண்ட் உல்ஃப் சரிவுகளில் தங்கள் வீட்டை உயரமாக உருவாக்குகின்றன. உல்ஃபில் உள்ள தற்சமயம் எரிந்து கொண்டிருக்கும் எரிமலையாகவும் தேசிய பூங்காவின் பாதுகாக்கப்பட்ட பகுதியாகவும் இருப்பதால் சுற்றுலா பயணிகள் இந்த பகுதியை பார்வையிடுவது தடை செய்யப்பட்டது பட்டுள்ளது. அடுத்தபடியாக இளம் சிவப்பு இக்வானாக்கள்.
முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பூங்கா ரேஞ்சர்களால் காணப்பட்டன. பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முற்றிலும் தனித்தனி இடங்களாக வகைப்படுத்தப்பட்டன. சார்ல்ஸ் Darwin அடையாளம் கண்ட பரிணாம சக்திகள் இன்றும் இங்குள்ள விலங்குகளை வடிவமைக்கின்றன என்பதை காட்டுகிறது. அடுத்தபடியாக Galápagos கடல் இக்வானா. Galápagos கடல் இக்வானா ஊர்வனவற்றில் தனித்துவமானது. கருப்பு மற்றும் சாம்பல் நிற Galápagos கடல் இக்வானாக்கள் உண்மையில் சிவப்பு பாசிகளை விட சாப்பிட கடலுக்குள் நீந்தி செல்கின்றன. அவை சாப்பிடும்போது பல நிமிடங்கள் தண்ணீருக்கடியில் மூழ்கிவிடுகின்றன. இருப்பினும் சில கடல் இக்வானாக்கள் கிட்டத்தட்ட நூறு அடி ஆழத்தில் மூழ்கி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரை கீழே இருக்கும் என்று அறியப்படுகிறது. கடல் இக்வானாக்கள் பல தீவுகளில் நிலப்பரப்பில் புள்ளியாக உள்ளன. மேற்பரப்பிற்கு திரும்பியதும் அவற்றின் உடல் வெப்பநிலையை உயர்த்த எரிமலை குழம்பில் சூரிய ஒளி படர வேண்டும். அவை சீறல் மற்றும் துப்புதல் ஆகியவற்றிற்கும் மிகவும் பெயர் பெற்றவை. கடல் நீர் மற்றும் பாசிகளிலிருந்து வரும் உப்பு அவற்றின் சுரப்பிகளில் குவிந்து துப்புதல் அல்லது தும்முதல் மூலமாக மிக நெருக்கமாக தொடர்புடைய ஒரு செயலின் மூலம் வெளியேற்றப்பட வேண்டும். கடல் இக்வானா ஒருவித பயமுறுத்தும் தன்மை கொண்டவை. ஆச்சரியப்படும் விதமாக வேகமாக நீந்தி உங்களை திகைக்க வைக்கும். நிலத்தில் கடல் இக்வானாக்கள் ஏராளமாக இருப்பதால் அடுத்தபடியாக Galápagos எரிமலை பல்லி.
அல்பமார்லே எரிமலை பல்லி அல்லது பொதுவாக Galápagos எரிமலை பல்லி என்று அழைக்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட அனைத்து தீவுகளில் காணப்படும் ஒரு உள்ளூர் இனமாகும். கலபகாஸில் உண்மையில் ஏழு வகையான எரிமலை பல்லிகள் உள்ளன. எரிமலை பல்லிகளின் நம்ப முடியாத உருமறைப்பு. இந்த பல்லிகள் சிறிய மினி கடல் இக்வானாக்கள் போல தோற்றமளிக்கின்றன. ஆனால் அவை இக்வானாக்கள் இல்லை. நீங்கள் அவற்றை எரிமலை குழம்பில் வெயிலில் கிடப்பதை காணலாம் அல்லது கடல் இக்வானாக்களின் தலையில் ஏறுவதை காணலாம். மற்ற பல்லிகளைப் போலவே அவை வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க தங்கள் வால்களை கீழே இறக்கிவிடுவதற்கும் உணவு பற்றாக்குறையாக இருக்கும் பொழுது நரமாமிசத்தில் ஈடுபடுவதற்கும் அறியப்படுகின்றன. அடுத்தபடியாக Galápagos கடல் சிங்கங்கள். அனைத்து குட்டிகளும் தீவுகளில் தான் பிறக்கும். குறிப்பாக ஜெனவேசா தீவில் நிறைய அழகான சிறிய கடல் சிங்கங்களை பார்க்க முடியும். ஒவ்வொரு தீவு நிறுத்தத்திலும் இந்த விளையாட்டுத்தனமான உயிரினங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. தீவுகளில் வனவிலங்குகளை அணுகுவது மற்றும் அவற்றுடன் தொடர்பு கொள்வது குறித்து கடுமையான விதிகள் உள்ளன. இருபதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் கடல் சிங்கங்கள் மக்கள் தொகை இருந்த போதிலும் அவை பாதுகாக்கப்பட்ட இனமாக கருதப்படுகின்றன. கில்லர் வேல்ஸ் மற்றும் சுறாக்கள் போன்ற இயற்கை வேட்டையாடுபவர்கள் கடல் சிங்கங்கள் எண்ணிக்கையை கட்டுக்குள் வைத்திருக்கின்ற அந்த முக்கியமான காரணம் இதன் மக்கள் தொகை கட்டுப்பாடுக்குள் இருக்கின்றது. ஆனால் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் மீன்பிடித்தல் காரணமாக இந்த கடல் சிங்கங்களின் மக்கள் தொகையும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக Galápagos ஃபர்சீல். அழிந்து வரும் Galápagos ஃபர்சீல்கள் கிட்டத்தட்ட வேட்டையாடப்பட்டு அழிந்து போயின. இதன் விளைவாக அவை மனிதர்களுக்கு பயப்படும் சில இனங்களில் ஒன்றாகும்.
சாண்டியாகோ தீவில் உள்ள ஒரு காலனி உண்மையிலேயே மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறது. கலபகாஸில் உள்ள ஃபர் சீல்கள் அதிகப்படியான ஆக்ரோஷமான போக்குகளுக்கு மிகவும் பெயர் பெற்றவை. பெரும்பாலான சீல்கள் தண்ணீருக்கு அடியிலுள்ள எரிமலை குழம்பு பாறைகளில் தங்கியிருக்கும். அடுத்தபடியாக Galapagos பென்குயின். இந்த பென்குயின்கள் பூமத்திய ரேகைக்கு வடக்கே இயற்கையாகவே வாழும் ஒரு பென்குயின் ஆகும். அவை அழிந்து வரும் இனமாகும். மேலும் Galapagos தீவுகளில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பென்குயின்கள் மட்டுமே இருப்பதால் அவற்றை காண்பது மிகவும் அரிது. இசபெல்லா தீவில் உள்ள புண்டா விசென்ட் ரேகாவில் அவற்றின் பலவற்றை காணும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைத்தாலும் கிடைக்கலாம். அடுத்தபடியாக பாட்டில் நோஸ் டால்பின். Galapagos தீவுகளில் இரண்டு உயிர் வாழும் டால்பின் இனங்களுக்கு தாயகமாகும். காமன் டால்பின் மற்றும் பாட்டில் நோஸ் டால்பின் ஆகும். பல டால்பின் இனங்களும் ஆண்டின் பல்வேறு நேரங்களில் Galapagos தீவின் வழியாக பயணிக்கின்றன. அவை அனைத்து தீவுகளும் தீவுகளுக்கு இடையே பயணம் செய்யும் பொழுது ஏராளமாக காணப்படுகின்றன. ஜெனோவேசா தீவில் அல்லது டவர் தீவில் எரிமலை கால்டெராவை சுற்றி ஒரு பெரிய பாட்டில் நோஸ் டால்பின் பாடு அதிகமாக காணப்படுகின்றது. அடுத்தபடியாக நண்பர்களே, நாம் பார்க்க போகும் விலங்கு கோல்டன் ரே ஃபிஷ். இந்த கோல்டன் ரே ஃபிஷ் அல்லது சில நேரங்களில் கோல்டன் கவுனோஸ் ரே, அதாவது பசு போன்ற வாயமைப்பை உடையது, அல்லது பசிபிக் கவுனோஸ் ரே என்று அணைக்க அழைக்கப்படுகின்றன. இவை கடலோர குளங்களில் கூடும் கழுகு ரேஸ் துணை இனமாகும். அவை நீரின் மேற்பரப்பிற்கு ஒரு அங்குலத்திற்கு கீழே ஒரு பெரிய குழுவாக இறுக்கமான வடிவத்தில் நீந்துவதை நீங்கள் காணலாம். இசபெல்லா தீவின் எலிசபெத் விரிகுடாவிற்கு அருகிலுள்ள தடாகங்களில் இந்த அழகான ரேய்கள் பெரிய கூட்டங்களாக நீங்கள் காணலாம். அடுத்தபடியாக Galapagos டயமண்ட் ஸ்டிங்ரே.
தீவுகளை சுற்றியுள்ள மணல் விரிகுடாக்களில் டயமண்ட் ஸ்டிங்ரே அதன் இரையை பிடிக்க காத்திருப்பதை அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். சில மத்திய மற்றும் தென் அமெரிக்க நாடுகளில் டயமண்ட் ஸ்டிங்ரே ஆக்ரோஷமாக வேட்டையாடப்படுகிறது. ஆனால் இங்குள்ள மக்கள் தொகை வலுவாக உள்ளது. ஸ்டிங்ரேக்கள் அச்சுறுத்தப்பட்டதாக உணர்ந்தால் அவை ஆபத்தானவை என்றாலும் அவை மக்கள் சுற்றி இருக்க முற்றிலும் பாதுகாப்பானவை. ஆழமற்ற மணல் விரிகுடாக்களிலும் தீவுகளை சுற்றி ஸ்நார்க்கிள் செய்யும் போதும் அவற்றை அதிகமாக காணலாம். அடுத்தபடியாக சாலி லைட்ஃபுட் நண்டு. Galápagos தீவுகளில் மிகவும் வண்ணமயமான விலங்கு சாலி லைட்ஃபுட் நண்டு. இந்த பிரகாசமான சிவப்பு மற்றும் மஞ்சள் நண்டுகள் கருப்பு எரிமலை பாறைகளில் மீது மீந்து ஊர்ந்து செல்கின்றன. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தீவிலும் இந்த நண்டுகளை நீங்கள் காணலாம். அவை மிகவும் பொதுவான Galápagos விலங்கு ஆகும். இந்த பிரகாசமான சிவப்பு பாறை நண்டுகள் இயற்கையான தோட்டிகளாகும் மற்றும் கரைக்கு செல்லும் எந்த கரிம குப்பைகளையும் உண்கின்றன. இறந்த விலங்குகளிலிருந்து பூச்சிகளை பறப்பது முதல் இந்த நண்டுகள் அனைத்தையும் சாப்பிடும். ஒவ்வொரு கடற்கரையிலும் நீங்கள் காணலாம். அடுத்தபடியாக மிகவும் முக்கியமான பசிபிக் கடல் குதிரை பற்றி நாம் பார்க்கலாம். பசிபிக் கடல் குதிரை தீவுகளில் உள்ள மிகச்சிறிய விலங்குகளில் ஒன்றாக இருக்கலாம். சில நேரங்களில் ராட்சச கடல் குதிரை என்று அழைக்கப்பட்டாலும் இந்த சிறிய உயிரினங்கள் மிகவும் சிறியவை. நாலு முதல் எட்டு அங்குல நீளம் வரை வளரும். பசிபிக் கடல் குதிரைகளின் எண்ணிக்கை சீன மருந்துகளுக்காக தீவிரமாக அறுவடை செய்யப்படுகிறது. ஆனால் இந்த இனங்கள் இன்னும் செழித்து வளர்ந்து வருகின்றன. புண்டா வி விசென்ட் ரேகாவில் ஸ்நார்க்கில் செய்யும்போது அதிக எண்ணிக்கையாக இந்த விலங்குகளை காணலாம்.
அடுத்தபடியாக Galápagos பறக்காத நீர்க்காகம். இந்த பறக்க முடியாத நீர்க்காகம் பறக்கும் திறனை இழந்து பரிணமித்துள்ளது. அதற்கு பதிலாக இந்த பறவை வாத்து போல தண்ணீரின் மேற்பரப்பில் நீந்துகிறது. மீன் பிடிக்க தண்ணீருக்கு அடியில் குதித்து பின்னர் நிலத்தில் அலைந்து திரிகிறது. அவை பறக்கவில்லை என்றாலும் Galápagos நீர்க்காகம் நிலத்தில் வரும்பொழுது வெயிலில் உலர்த்த அதன் பிடிவாதமான ரெக்கைகளை விரித்து மற்ற நீர்க்காகங்களைப் போலவே ஆர்வத்துடன் உலர்த்துகின்றது. ஒரு காலத்தில் அழிந்து வரும் இனமாக கருதப்பட்ட இந்த நீர்க்காகங்கள் இப்பொழுது ஒரு சில இடங்களில் அதிகமாக காணப்படுகின்றது. அடுத்தபடியாக இந்த Galápagos பறக்காத நீர்க்காகம் பெர்னாண்டினா தீவில் இந்த நீர்க்காகங்களை அதிகமாக காணலாம். மேலும் இந்த பறவைகள் தண்ணீருக்கு அடியில் எவ்வளவு விரைவாக டைவ் செய்ய முடியும் என்பதை காண்பது காண கிடைக்காத ஒரு காட்சியாகும். ஜுராசிக் தீவுகளும் ஜுராசிக் விலங்குகளும் பற்றிய இந்த பகுதி ஒன்று காணொலி நிகழ்ச்சி மூலம் Galápagos தீவு விலங்குகள் மீதான அன்பை தூண்டும் Galápagos தீவு விலங்குகளை கொண்டாடுவோம். நன்கு அறியப்பட்ட தீவு விலங்குகளும் ஜுராசிக் தீவுகளும் பற்றிய அதிகம் அறியப்படாத உண்மைகளை கண்டறியவும், நீங்கள் இதற்கு முன்பு சந்தித்திராத விசித்திரமான மற்றும் அற்புதமான விலங்குகளை கண்டறியவும் இந்த Cradle to Cremation YouTube தொடரை பின்தொடரவும். இன்று நாம் பகுதி ஒன்று ஜுராசிக் தீவுகளும் ஜுராசிக் விலங்குகளும் பற்றிய பல தகவல்களை அறிந்தோம். நமது பூமியின் சின்னமாக தோன்றும் ஜுராசிக் விலங்குகளின் பன்முகத்தன்மை நமக்காகவும் நமது சந்ததியினருக்காகவும் நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த யூடியூப் நிகழ்ச்சி ஜுராசிக் விலங்குகள் பற்றிய பல தகவல்கள் எவ்வளவு முக்கியமானது மற்றும் மதிப்புமிக்கது என்பதை பற்றிய நமது புரிதலை அதிகரிக்கும் என்று நம்புகின்றேன். நண்பர்களே, நீங்கள் முக்கியமாக Galápagos தீவுகளில் வாழும் விலங்குகள் பற்றிய இன்னும் ஆழமான தகவல்களை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.
இன்றைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் Cradle to Cremation யூடியூபின் பின்தொடர மறக்காதீர்கள். இத்துடன் இந்த Galápagos தீவு அதிசயமான விலங்குகளை பற்றிய காணொளி பகுதி ஒன்று முடிவடைகிறது. விரைவில் நான் உங்களை பகுதி இரண்டு ஜுராசிக் தீவுகளும் ஜுராசிக் விலங்குகளும் மற்ற அதிசயமான தனித்துவமான விலங்குகளுடன் இன்னும் பல புதுமையான உண்மை செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.